வாழ்க வளமுடன். நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் நண்பன் Arjun. நான் SEBI யில் பதிவு பெற்ற பங்கு முதலீட்டு ஆலோசகர், SEBI registered investment advisor and research analyst. இந்த வீடியோவில் நான் பார்க்க போகிறது கொஷின் அண்ட் ஆன்சர். நிறைய பேர் நிறைய கொஷின் கேட்டுருக்கிறீங்க. அதுக்கெல்லாம் வந்து நான் வந்து ஒன் பை ஒன்னாக ஆன்சர் பண்ணிக்கிட்டே வரேன். அதாவது உங்களுக்கு ஏதாவது கொஷின்ஸ் கேட்க விருப்பம் இருந்துச்சு அப்படின்னா யூடியூப் கம்யூனிட்டி பாக்ஸில், அதாவது போஸ்ட்னு ஒன்று இருக்கும், அந்த லிங்க்கில் போயிட்டு நீங்கள் வந்து கொஷின் வந்து ரைஸ் பண்ணுங்கள். ஓகேங்களா? நான் கொடுக்குற ஆன்சரில் உங்களுக்கு ஏதாவது மிஸ்டேக்காக இருந்துச்சு, இல்லை இவர் சொல்கிறது தவறு அப்படின்னா நீங்கள் வந்து கமெண்ட் பாக்ஸில் போடுங்க, நான் வந்து ரெக்டிஃபை பண்ணிக்கிறேன். ஓகே, இப்போ டைரெக்டாக வந்து கொஷின் போயிடலாம். ஒருத்தர் வந்து மெயில் அனுப்பி இதை வந்து நீங்கள் உடனே வந்து நீங்கள் உங்களுடைய யூடியூப்பில் நீங்கள் வந்து Share பண்ணணும் அப்படின்னு சொல்லிக்கிறாரு. அவருடைய பேர் வந்து பிரதீப், நாமக்கல் மாவட்டத்திலேருந்து. அதாவது அவர் வந்து இதை வந்து Share பண்ணுங்க அப்படின்னு சொன்னதுனால தான் நான் வந்து Share பண்ணுறேன். அவருடைய நேமு, ஊர். ஓகே, அவர் என்ன சொல்லிக்கிறாரு அப்படிங்கிறத நான் ஃபுல்லாக படிச்சிடுறேன். அதுலேயே வந்து கொஷினும் இருக்குது, ஆன்சரும் இருக்குது. நான் கடந்த ஒரு வருடமாக Nifty 50ல் ட்ரேட் செய்து வருகிறேன். தொடக்கத்தில் எதுவும் தெரியாமல் ட்ரேட் செய்து நிறைய இழந்தேன். பின் உங்களின் அறிவுறுத்தல் படி IPO apply செய்து அந்த நஷ்டத்தை ரெக்கவர் செய்தேன். பின் சிறிது காலம் கழித்து மீண்டும் நான் ஸ்கேல்பிங் முறையில் Nifty 50ல் ட்ரேட் செய்ய தொடங்கினேன். நான் ஆரம்பம் முதலே Stop-Loss போடாமல் தான் ட்ரேட் செய்வேன். அதாவது ஒரு படத்தில் வடிவேல் சொல்லுவா அப்படி பாருங்க, நாங்களாம் கருஞ்சிறுத்தைங்க, அப்படி கன் மாதிரி நிற்போம் அப்படின்னு சொல்லுவா அப்படி பாரு பார்த்தீங்களா, அது மாதிரி சொல்கிறாரு. நான்லாம் Stop-Loss போடாமல் தான் வந்து ட்ரேட் பண்ணுவேன் அப்படின்ட்டு. 15 நாள் ப்ராஃபிட் செய்தாலும் ஒரு நாள் தவறான ட்ரேட் செய்து அந்த 15 நாள் லாஸ் அப்படியே போயிடுது. சாரி, அந்த 15 நாள் ப்ராஃபிட் அப்படியே போயிடுது ஒரே ட்ரேடில். மொத்தமும் வந்து லாஸ் செய்து விடுகிறேன். Stop-Loss போட மனது சொன்னாலும் அதை என் மூளை கேட்க மறுக்கிறது. நான் Stop-Loss மட்டும் போட்டு ட்ரேட் செய்தால் நிச்சயம் மாத இறுதியில் லாபத்தில் தான் இருப்பேன்னு தெரியும். ஆனால் அதை வந்து பின்பற்ற முடியவில்லை. இதனால் வாழ்க்கையில் நிம்மதி இல்லை, சரியான தூக்கம் இல்லை. எனக்கு மது, புகை எந்த பழக்கமும் இல்லை, எதற்கும் அடிக்ட் ஆகவில்லை. ஆனால் Options க்கு அடிக்ட் ஆகி தொடர்ந்து இழந்து வருகிறேன். என் போல பலர் இதை தான் செய்து பணத்தை இழந்து வருகிறார்கள். நீங்கள் பலமுறை ஆப்ஷன் பாய்சன், அது வேண்டாம்னு சொல்லியிருக்கீங்க. மீண்டும் எனக்காக ஒரு முறை சொல்லுங்க. குறிப்பாக ஆப்ஷன் ஆவரேஜ் செய்து Stop-Loss போடாமல் இருப்பது எவ்வளவு தவறுன்னு சொல்லுங்க அப்படின்னு சொல்லிக்கிறாரு. ஓகேங்களா? வாழ்க்கையில் பணத்தை விட நிம்மதி தான் பெரிது என நினைப்பவன். எனவே இனி நிம்மதியாக இருக்க விரும்புகிறேன். எனக்கு stock market ரிலேட்டடாக பல விஷயங்கள் நீங்கள் கற்றுக் கொடுத்துள்ளீர்கள், அதற்கு மிக்க நன்றி. இன்வெஸ்ட்மெண்ட் ரிலேட்டடாக உங்களை நான் பின்தொடர்கிறேன் அப்படின்னு சொல்லிக்கிறாரு.
ஓகே, அதாவது இவர் எல்லாமே சொல்லிட்டாரு. ஆப்ஷன் ட்ரேடிங்கு தயவு செஞ்சு பண்ணாதீங்க பண்ணாதீங்க, நானும் வந்து சொல்லிகிட்டே தான் இருக்கிறேன். ஆப்ஷன் ட்ரேடிங்கில் பண்ணி ப்ராஃபிட் பண்ணவங்க நிறைய பேர் இருக்கிறாங்க. ஆனால் அவங்க வந்து சம் டெக்னிக்கல் தெரிஞ்சவங்க, சம் ஸ்ட்ராட்டஜி ஃபாலோ பண்ணி அவங்க வந்து ஆப்ஷன் ட்ரேடில் வந்து பண்ணுறாங்க. அமௌண்ட் வந்து பெருசாக போட்டு பண்ணுவாங்க. ஏதாவது ஒரு லாஸ் வருது அப்படின்னா அது வந்து அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணுறதுக்கு வேற ஒரு ட்ரேட் பண்ணுவாங்க. ஸோ அவங்க வந்து நிறைய பணத்தை போட்டு ட்ரேட் பண்ணுறாங்க, அதனால ப்ராஃபிட் பண்ணுறாங்க. நம்மக்கிட்ட வந்து 10,000 இருக்குது, 20,000 இருக்குது, இது வந்து அப்படியே வந்து டபுள் ஆகணும். அதான் 10,000 போட்டு 2,000 ரூபா ப்ராஃபிட் பண்ணுவீங்க, 12,000 ரூபா இருக்கும். அதுக்கப்புறம் அது 5,000 ப்ராஃபிட் போகும். ஓ பரவாயில்லையே, இந்த பிஸ்னஸ் சூப்பராக இருக்குது, 10,000 ரூபா போட்டு 5,000 ரூபா வந்துருச்சு அப்படின்ட்டு உங்களுக்கும் வந்து அப்படியே மிதப்பீங்க. அதான் சூரிய வம்சத்தில் ஒரு பாட்டில் வந்து சரத்குமார் வந்து ஏழையாக இருந்து பெரிய குபேரன் ஆகிறாருல்ல, அது மாதிரி நீங்களும் அப்படியே கனவுல மிதந்துட்டு அப்படியே எங்கடா போச்சு இது எவ்வளோ நாளும் அந்த OptionTrading அப்படின்னு நீங்கள் நினைப்பீங்க. ஆனால் அதுக்கு அடுத்து ஒரு ட்ரேட் பண்ணுவீங்க, என்டையர் அமௌண்ட்டும் வந்து வாஷ் அவுட் ஆகிடும். ஸோ கொடுக்குற மாதிரி கொடுத்துட்டு அது வந்து எடுத்துகிட்டு போயிடும். அதனால் ஆப்ஷன் ட்ரேடிங்கில் நீங்கள் நல்லா டெக்னிக்கல் தெரியும், கொஞ்சம் அந்த ஓப்பன் இன்ட்ரெஸ்ட்லாம் தெரியும், அட்லீஸ்ட் OpenInterest, இந்த OpenInterest தெரிஞ்சாலும் போதும் நீங்கள் வந்து OptionTrade பண்ணலாமா வேணாமா அப்படிங்கிறது. ஸோ இதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு பண்ணுங்க. அப்படி இல்லையா நான் வந்து இது செஞ்சே தான் ஆகணும் அப்படின்னா ஒரு Stop-Loss போடுங்க. ஒரு ட்ரேட் எடுக்கிறீங்க அப்படின்னா ஒரு Stop-Loss போடுங்க. இது வந்து Share கிடையாது, ஸ்டாக்கு கிடையாது. இன்னைக்கு இல்லைனாலும் இன்னும் ஒரு மாதம் கழிச்சு ரேட்டு வரும் அப்படின்னு சொல்றதுக்கு. இன்னைக்கு நீங்கள் ரேட்டை விட்டுட்டீங்க அப்படின்னா நாளைக்கு அது வந்து ஜீரோ ஆகிறது இது ஆப்ஷனு. ஸோ ஆப்ஷனை பொறுத்த வரையும் Stop-Loss ரொம்ப ரொம்ப முக்கியமாக போட்டு ட்ரேட் பண்ணணும். நீங்கள் டார்கெட் போடுவீங்களா போட மாட்டீங்களா எனக்கு தெரியாது. ஒரு ஆப்ஷனை வாங்குறீங்க அப்படின்னா இமீடியட்டாக வந்து Stop-Loss போட்டு வெளியே வர பாருங்க. ஸ்கேல்பிங்கில் வந்து நல்லாவே வந்து பண்ணலாம். ஆனால் அதுக்கு எல்லாமே வந்து டெக்னிக்கல் தெரிஞ்சு பண்ணுறது பெட்ரு. கண் மூடித்தனமாக வந்து நீங்கள் கஷ்டப்பட்டு சம்பாரித்த பணத்தை வந்து ஆப்ஷன் ட்ரேடிங்கில் வந்து விட்டுறாதீங்க. ஓகேங்களா? ஓகே, அதுக்கு அடுத்த கொஷின் நம்மாழ்வார் அப்படிங்கிற ஒருத்தர் கேட்டிருக்கிறாரு. Sir, I have purchased CDSL shares 1200, shall I hold it for long time அப்படின்னு கேட்டிருக்கிறாரு. பாண்டிச்சேரியிலேருந்து கேட்டிருக்கிறாரு. ஓகே, ஆக்சுவலாக இவர் வந்து நான் பாண்டிச்சேரி போயிருக்கும்போது மீட் பண்ணேன். 1200 ரூபாயில வாங்கியிருக்கிறாரு. ஒரு அருமையான Share தான் CDSL. லாஸ்ட் குவார்ட்டர் வந்து ஏர்னிங்ஸ் ரிப்போர்ட் அவ்வளோவா பெட்டராக கொடுக்க கிடையாது. பட் இந்த NSDL வந்து லிஸ்டிங் வர்றதுனால CDSL ஏறிட்டு இருக்குது. 1800 நியர்லி போச்சு, இப்போ வந்து 1600 இருக்குது. ஸோ இது வந்து எவ்ரி டிக்ளைன் நீங்கள் வந்து ஆட் பண்ணிகிட்டே வாங்க ஃபார் லாங் டேர்முக்கு. ஓகேங்களா? இதெல்லாம் வந்து ஒரு ஃபென்டாஸ்டிக்கான கம்பெனி. நான் ஒவ்வொரு டைமும் நான் சொல்லிகிட்டே தான் இருக்கிறேன். அதனால் இது வந்து ஆட் பண்ணுங்கள். அதுக்கடுத்து வந்து தினேஷ்குமார் ராஜேந்திரன் அப்படிங்கிற ஒரு ஐடி வந்திருக்குது. அதாவது நாமக்கல்ல இருந்து கேட்டிருக்கிறாரு. உங்களுடைய தீபாவளி ரெக்கமெண்டேஷன் மகா பேங்க் வாங்கியிருக்கிறேன், இன்னமும் வந்து ஆட் பண்ணலாமான்னு கேட்டுக்கிறாரு. ஆட் பண்ணுங்கள். இந்த மகாராஷ்டிரா பேங்க் வந்து ஆட் பண்ணுங்க. நல்ல ஒரு ஏர்னிங்ஸ் ரிப்போர்ட் கொடுத்துருக்குறாங்க. ஃபார் லாங் டேர்முக்கு நீங்கள் வந்து பை பண்ணுங்க.
ஓகே, ஜேஏ ரஞ்சித் அப்படிங்கிற ஒரு ஐடி வந்துருக்குது. ஆனால் நான் ஒரு பெரிய இன்வெஸ்டர் ஆகணும், நான் என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டுக்கிறாரு. அதாவது வாரன் பஃபட் மாதிரி ஆகணும் அப்படின்னு சொல்லிக்கிறாரு. அப்துல் கலாம் சொல்லுவார், கனவு காணுங்கள் அப்படின்ட்டு. அவர் மாதிரி இவர் வந்து கனவு கண்டுட்டு இருக்கிறாரு. அதாவது வாரன் பஃபட் மாதிரி ஆகலனாலும் ராகேஷ் ஜுன்ஜுன்வாலா மாதிரியாவது ஆகணும் நம்ம இந்தியாவில். ராகேஷ் ஜுன்ஜுன்வாலா என்ன பண்ணாரு அப்படின்னா, எந்த ஒரு கம்பெனியுமே வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணார். அவர் வந்து டே ட்ரேடிங்லாம் பண்ண கிடையாது, இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணார். ஒரு கம்பெனி ஷேர்ஸ் வாங்குறாரு அப்படின்னா அது வந்து நல்ல ஒரு டபுள் ட்ரிபிள் நல்ல ஒரு வேல்யூக்கு வந்ததுக்கப்புறம் அதை விற்றுட்டு மறுபடியும் அண்டர் ப்ரைஸில் அண்டர் வேல்யூவில் இருக்கிற கம்பெனி எது அப்படின்னு சர்ச் பண்ணுவார். அந்த கம்பெனியை வந்து சர்ச் பண்ணி அதை பல்காக வந்து பை பண்ணுவார். பை பண்ணதுக்கப்புறம் அது நல்லா ஏறினதுக்கப்புறம் அதுலேருந்து வெளியே வருவார். ராகேஷ் ஜுன்ஜுன்வாலா வந்து மெயினாக வந்து டைட்டன்லாம் வந்து அவர் வந்து 100 ரூபா 150 ரூபாயில் அக்யூமுலேட் பண்ணார். ஓகேங்களா? அதுக்கு அடுத்ததான் வந்து எஸ்கார்ட்ஸு, டைட்டன், ஜியோஜித்து, இன்னும் நிறைய கம்பெனி அதை அவர் வந்து அக்யூமுலேட் பண்ணிக்கிட்டே இருக்கார். ஸ்டேக்கே வாங்கிடுவார். ஓரளவுக்கு பை பண்ணிகிட்டே வந்து சம் பர்சன்ட் ஸ்டேக்கே எடுத்துடுவார் அந்த கம்பெனியிலேருந்து. ஸோ இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி தான் ராகேஷ் ஜுன்ஜுன்வாலா ஆகட்டும், வாரன் பஃபட் ஆகட்டும், இவங்களாம் வந்து ஒரு பெரிய ஆளாக இருக்கிறாங்க. அதனால் வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுங்க. ஓகேங்களா? ஓகே, அதுக்கு அடுத்தா வந்து திரு அப்படிங்கிற ஒரு ஐடி வந்துருக்குது. சார், நீங்கள் ஏன் மற்றவங்களை கிளாஸ் கண்டக்ட் பண்ணுற மாதிரி நீங்கள் ட்ரைனிங் கொடுக்கக்கூடாது? அது நிறைய பேருக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும், உங்ககிட்ட கற்றுக்க நிறைய பேர் ஆர்வமாக இருக்கும் அப்படின்னு சொல்லிக்கிறாரு. ஆக்சுவலாக நான் வந்து எந்த ஒரு கிளாஸும் கண்டக்ட் பண்ணுறதில்ல. அதாவது இந்த விளம்பரம் கொடுப்பாங்கல்ல, மதுரையில் இந்த நாள் இந்த தேதியில் நான் இருப்பேன் அப்படின்ட்டு, அது மாதிரி திண்டுக்கல், கரூர், நாமக்கல், சென்னை அப்படிங்கிற மாதிரிலாம் நமக்கு வந்து பண்ணுறதில்ல. சம் ரெக்கார்டட் வீடியோஸ் தான் இருக்குது. 15 வீடியோ ரெக்கார்டட் வீடியோஸ் இருக்குது, அது மட்டும் தான். ஆன்லைன் கிளாஸஸ் பண்ணுறதுக்கு ஒன்றும் ஐடியா இல்லைங்க ஆஸ் ஆஃப் now. ஏன்னா இதுலேயே வந்து கொஞ்சம் ஒர்க் கொஞ்சம் ஹெவியாக போயிட்டுருக்கிறதுனால. ஓகேங்களா? பட் ஃப்யூச்சரில் அதுக்கு பாசிபிலிட்டிஸ் இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக நான் வந்து தெரிவிப்பேன் என்னுடைய சோசியல் மீடியாவில். என்னுடைய வீடியோ பார்த்தாவே நீங்கள் போதும். நீங்கள் வந்து கிளாஸ் கண்டக்ட் பண்ணணும்னு அவசியம் கிடையாது. என்னுடைய வீடியோ நீங்கள் டெய்லியும் பார்த்தாவே, நான் சொல்கிற பாயிண்ட்ஸ் எல்லாமே நீங்கள் எடுத்துகிட்டு வந்தாவே அதுவே வந்து உங்களுக்கு வந்து ஒரு பெரிய கிளாஸ் எடுத்த மாதிரி. ஸோ நான் வந்து ஃப்ரீயாகவே நான் உங்களுக்கு வந்து அட்வைஸ் பண்ணுறேன். அதுக்கு அடுத்ததாக வந்து மலரி யூடியூப் வீடியோஸ் அப்படின்னு ஏதோ ஒரு இது வந்துருக்குது. OptionTrading பண்ணலாமா, இல்லை எல்லாம் நெகட்டிவாக சொல்கிறாங்க அப்படின்னு சொல்கிறாரு. கண்டிப்பாக OptionTrading is poison அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். ஸோ அந்த பாய்சன் வேண்டாம் உங்களுக்கு. டெக்னிக்கலாக நல்லா தெரிஞ்சுக்கிட்டு பண்ணுறதா இருந்தால் பண்ணுங்க. ஓகேங்களா? ஆப்ஷன் ட்ரேடிங்கே பண்ண வேணாம்னு சொல்ல கிடையாது. டெக்னிக்கலாக ஸ்ட்ராட்டஜி இதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு பண்ணுறதா இருந்தால் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு வந்து ஒரு விர்ச்சுவல் ட்ரேட் பண்ணுங்கள், அதாவது பேப்பர் ட்ரேடிங். அதில் வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா தென் நீங்கள் வந்து அமௌண்ட் வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி பண்ணுங்கள்.
ஓகே, அதுக்கடுத்து வந்து வெங்கடேசன் அப்படிங்கிற ஒரு ஐடி வந்துருக்குது. சார், US Market அப் ஆச்சுன்னா இந்தியன் Market ஏன் அப் ஆகுது? ஏன்னா என்ன சம்பந்தம்? அங்கே இருக்கிற ட்ரேடர்ஸ் வேறு, இங்கே இருக்கிற ட்ரேடர்ஸ் வேறு, வேறு ஏதாவது இஷ்யூ இருக்குதா அப்படின்னு கேட்டுக்கிறாரு. US Market ரிலீவெண்ட்டாக இருக்கா அப்படின்னு கேட்டுக்கிறாரு. ஆக்சுவலாக வந்து யூஎஸ் Market தான் நமக்கு வந்து ஒரு பேஸ். அதாவது எல்லாருடைய கரன்சியை வந்து நம்ம வந்து பேஸாக வந்து எப்படி சொல்கிறோம்? யூஎஸ் டாலரை வச்சு தான் சொல்கிறோம். ஓகேங்களா? ஸோ யூஎஸ் Market தான் வந்து நமக்கு வந்து பேஸ். அப்படிங்கும்போது யூஎஸ் Market என்னாச்சு, யூஎஸ் Market ஏறிச்சா இறங்குச்சா அப்படிங்கிறது மாதிரியான நியூஸ் எல்லாமே வந்து கலெக்ட் பண்ணி தான் அது வந்து குளோபல் Market டில் ரியாக்ட் ஆகும். பட் 100% அப்படியே அங்கே ஏறிச்சுன்னா இங்கே ஏறும் அப்படிங்கிறது கிடையாது. ஓகேங்களா? யூஎஸில் வந்து சம் நெகட்டிவ் சென்டிமெண்ட்லாம் இருக்கும். அப்போ வந்து யூஎஸ் Market இறங்கிட்டு இருக்கும். நம்ம இந்தியன் Market டில் பாசிட்டிவ் சென்டிமெண்ட், பாசிட்டிவ் நியூஸ்லாம் இருக்கும். ஸோ நம்ம Market ஏறிட்டு இருக்கும். இது வந்து கிளாசிக் எக்ஸாம்பிள் இந்த லாஸ்ட் 1 இயர் 2 இயர்லேயே நிறைய தடவை நடந்திருக்குது. நம்ம Market ஏறிட்டு இருக்கும்போது குளோபல் Market எல்லாமே இறங்கிட்டு இருந்துச்சு. குளோபல் Market எல்லாமே ஏறிட்டு இருக்கும்போது நம்ம Market இறங்கிட்டு இருந்துச்சு. ஸோ ஓரளவுக்கு தான் வந்து குளோபல் Market வந்து சப்போர்ட் பண்ணும். But news based, event based தான் வந்து ஒவ்வொரு Market டும் வந்து கான்ட்ரிபியூஷன் இருக்கும். ஓகேங்களா? நம்ம Market வந்து ஆல் டைம் ஹைக்கு இன்னும் 3 to 4% இருக்குது. ஆனால் China market all time high வர்றதுக்கு இன்னும் கிட்டத்தட்ட ஒரு 20-25% இருக்குது. ஸோ யூஎஸ் Market டே தான் நம்ம ஃபாலோ பண்ணணும் கிடையாது. அது வந்து ஒரு ஹின்ஸாக நாம் வந்து வச்சுக்கணும், அவ்வளோதான். ஓகேங்களா? ஓகே, அதுக்கடுத்து வந்து டெலிகிராம் சேனல் வழியாக கொஞ்சம் தமிழில் கலந்து கொடுங்கள், அனைவருக்கும் பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு சொல்லிக்கிறாரு. தமிழில் கலந்து கொடுக்கலாம், ஆனால் அது வந்து நீங்கள் படிக்கிறதுக்கு அதாவது Inflation, இந்தியாவின் பணவீக்கம், எதிர்பார்த்தது இது, வந்திருப்பது இது அப்படின்னு சொன்னால் நல்லாவா இருக்குது? அதனால் ஓரளவுக்கு நான் ட்ரை பண்ணுறேன். ட்ரை பண்ணலன்னு சொல்ல, ட்ரை பண்ணுறேன். சம் இங்கிலீஷ் வேர்டெலாம் இங்கிலீஷில் யூஸ் பண்ணால் தான் நல்லாயிருக்கும். ஓகேங்களா? அதனால் வந்து நான் ட்ரை பண்ணுறேன். அதுக்கடுத்து வந்து தாமரை செல்வன் அப்படிங்கிற ஒரு ஐடியில் வந்துருக்குது. Sir, you have told that a get together meeting will be conducted at various places, first one Salem அப்படின்னு போட்டிருந்தாரு. கண்டிப்பாக நான் சொல்லியிருந்தேன், சேலத்தை வந்து ஸ்டார்ட் பண்ணுறலாம் அப்படின்ட்டு இருக்கிறேன் அப்படின்னு சொல்லியிருந்தேன். அதுக்கு நடுவில் தான் அந்த ரிசர்ச் அனலிஸ்ட்டுக்கு அப்ளை பண்ணிவிட்டு அதை ஃபாலோ பண்ணிவிட்டு அதே 6 மாதம் ஆயிடுச்சு. இனி பண்ணலான்ட்டு இருக்கிறேன். சம் வெப்சைட்லாம் கொஞ்சம் சேஞ்சஸ் பண்ணணும். எல்லாம் சேஞ்சஸ் பண்ணிவிட்டு நான் வந்து ஒவ்வொரு ஊருக்கும் நான் வரேன், நாம் வந்து மீட் பண்ணலாம். ஓகேங்களா? கூடி சீக்கிரம் நான் இது வந்து நான் வந்து ரெடி பண்ணுறேன். ஓகே, அதுக்கடுத்து வந்து வீரப்பன் அப்படிங்கிற ஒரு ஐடின்னு வந்திருக்குது. We Sathaiya, Sivaganga மாவட்டம், காரைக்குடி. பங்குச்சந்தை பற்றி கோச்சிங் கிளாஸ் நீங்கள் எடுக்க வாய்ப்பு உண்டா அப்படின்னு கேட்டுக்கிறாரு. இப்போ தான் இதுக்கு வந்து ஆன்சர் பண்ணினேன். இப்போதைக்கு வாய்ப்பு இல்லை, ஃப்யூச்சரில் இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு வந்து நான் தகவல் கொடுக்குறேன்.
ஓகே, அதுக்கடுத்து வந்து ராக்கி அப்படிங்கிற ஒரு ஐடி வந்துருக்குது. Good evening sir, F&O IT building நம்மளே ஆன்லைனில் பண்ணலாங்களா அப்படின்னு கேட்டுக்கிறாரு. லோன் வாங்கி லம்சமாக 20 லட்சம் F&Oவில் பர்ச்சேஸ் டெபாசிட் பண்ணால் அது வந்து இன்கம் டேக்ஸ் வந்து ஏதாவது நோட்டீஸ் வருமா அப்படின்னு கேட்டுக்கிறாரு. நீங்கள் லோன் தானே வாங்குறீங்க, உங்கள் பேரில் தானே லோன் வாங்குறீங்க, உங்கள் பேரில் லோன் வாங்கி உங்கள் டிமேட் அக்கௌண்ட்டில் நீங்கள் 20 லட்சம் டெபாசிட் பண்ணுறீங்க. ஸோ அதில் வந்து இன்கம் டேக்ஸில் வந்து அவங்க வந்து எதுவும் கொஷின் ரைஸ் பண்ண மாட்டாங்க. நீங்கள் வெளியே யார்ட்டையாவது தேர்ட் பார்ட்டிட்டு வந்து 20 லட்சத்தை வாங்கி உங்கள் அக்கௌண்ட்டில் நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணீங்க அப்படின்னா தான் கொஷின் மார்க் வரும். இந்த 20 லட்சம் எதுக்காக வாங்குனீங்க அப்படிங்கிற கொஷின் மார்க் வரும். ஸோ நீங்கள் வந்து லோன் வாங்கி இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதுக்கு எந்த ஒரு கொஷின் வராது. பட் நீங்கள் வந்து ஃபைல் பண்ணுறது பெட்ரு. ஓகேங்களா? 20 lakhs நீங்கள் வந்து டிரான்சாக்ஷன் பண்ணுறீங்க அப்படின்னா அதில் வந்து ப்ராஃபிட்டோ லாஸோ நீங்கள் வந்து அதை வந்து ஃபைல் பண்ணுறது better. Okay friends, many question இந்த வீடியோவில் ஆன்சர் பண்ணிட்டேன். நான் கொடுத்த ஆன்சர்லாம் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா உங்கள் ஃப்ரெண்டுகளுக்கு ஃபார்வர்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். வாழ்க வளமுடன்.
வாவ், இந்த இன்ஃப்ளூயன்சருக்கு 1 மில்லியன் ஃபாலோவர்ஸ் இருக்காங்க.
ஆமா, அதனால தான் நான் இவர் சொல்ற டிப்ஸ்ல பணம் போட போறேன்.
அதிக ஃபாலோயர்ஸ் இருந்தா அவர் சொல்ற நிதி ஆலோசனையும் சரியாயிடுமா?
ஆனா அவர் இலவசமா ஆலோசனை சொல்றாரே.
யோசிங்க. இலவச ஆலோசனைக்கு பின்னாடி அவருக்கு வேற ஏதாவது பலன் இருந்தா? மின்னுவதெல்லாம் பொன்னல்லன்னு சொல்லுவாங்க.
அதுவும் கரெக்ட் தான்.
ஆலோசனையை ஃபாலோவர்ஸை பார்த்து இல்ல, திறமையை பார்த்து கேளுங்க. அதோட SEBI registered investment advisor கிட்ட மட்டும் கேளுங்க.